இன்றைக்கு நாம் ப்ராஃபிட் லாஸ், லாப நஷ்டம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஈஸியான கொஸ்டின் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இங்கே 8% லாபத்துடன் ரூபாய் 1566க்கு விற்கப்படும் ஒரு பொருளின் அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அடக்க விலைன்னா காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு தான், அதாவது ஒரிஜினல் ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இப்போது 8% லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ 8%னா பின்னத்தில் மாற்றணும் அப்படின்னா என்ன வரும்? 8/100. அப்போது 2/25ன்னு வரும். அப்போது என்னென்னா 25 பார்ட்டில் 2 பார்ட் வந்து ப்ராஃபிட், லாபம் அப்படின்னு அர்த்தம். 1566ன்றது 8% லாபம்னு சொல்லிட்டாங்களா, அப்போ 27 பார்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும்னு அர்த்தம். நமக்கு தேவை அடக்க விலைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 25ன்றதை இங்கே அடக்க விலை, அப்போ இன்ட்டு 25ன்னு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இதை டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணிங்கன்னா 9 டைம்ஸ், அடுத்து வந்து 5 டைம்ஸ் 2 2. இப்போ 9ஆல் டிவைட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து 5 டைம்ஸ் இருக்கும், அடுத்து வந்து 8 டைம்ஸ் இருக்கும். இப்போ நமக்கு 58 இன்ட்டு 25 மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னு பார்க்கணும். நான் கால்குலேஷன் ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக 29 இன்ட்டு 50 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போது 29 இன்ட்டு 5 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 145 வரும். அப்போது ஒரு 0 சேர்த்துக்கணும். 1450 அப்படின்றதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். அடக்க விலை வந்து 1450 அப்படின்றது தான். 1450 தான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதாங்க.